Hi friends, Praveen Dhanika கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸில் தாங்க உங்களை மீட் பண்ணுறோம். இது இடம் எப்படி இருக்கு, இப்படியே நேராக போனால் ஆற்றை தாண்டினா வயக்காடெலாம் இருக்குன்னு இருக்காங்க. பார்ப்போம், அதையும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தாங்க போகிறது. பார்த்தீங்களா, நம்ம நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் தள்ளி போனால் ஆறு இருக்குது, ஆற்றை தாண்டினா பாலம் இருக்குது. பாலத்தை தாண்டி கத்திரி செடி, வெண்டை செடி, பூக்கள்லாம் போட்டிருக்காங்கன்னாங்க. சரி, அதை வந்தது வந்துட்டோம், அதையும் பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் தான் பார்த்துருக்கோம். இன்னைக்கு தரையில் விவசாயம் பண்ணுறது எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு வந்தாச்சு. இங்கிட்டு பார்த்தா ஓடை மாதிரி இருக்குங்க. இந்த ஓடையில் சூப்பராக இருக்குங்க. இருங்க, பார்த்தீங்களா, இது ஓடை போகுது தண்ணி. இதெல்லாம் விவசாயிங்களுக்காக வழி அமைச்சு விட்டு போகிறது. ஆனால் தூரத்தில் இருக்காங்கங்க ஆளுங்க. இந்த மஞ்சளாக பூ தெரியுது. வழி வழி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம் இதுமா இருக்குங்க. இடமே பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. வழி தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கேன். மாம்பிஞ்சு ஒன்றே ஒன்று விழுந்து கிடக்கு. ஒரு வழியை கண்டுபிடிச்சாச்சு. முதல்ல போன வழி தப்பு, இப்போ வேறு பக்கமாக போய்கிட்டு இருக்கோம். பூ இருக்கிற இடத்தையும் பார்த்தாச்சு. நான் நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஐயா வரவர் தூரத்தில் தெரிகிறாரா, அவர் வழியை சொன்னார். அங்கிட்டிருக்கு, போய் பார்ப்போம். எங்களுக்கு கூடால போய்கிட்டு இருக்கோங்க. நான் அங்கிட்டிருக்கு, கிட்டத்தில் நெருங்கிட்டோம். வயல்லலாம் எனக்கு ஒரு புது அனுபவங்க, ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். பார்த்தீங்களா, ஃபுல்லாக தோப்பு. அங்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க. ஒரு 6 லேடிஸ் வேலை பார்க்குறாங்க.
பார்ப்போம், அவங்க பூ எடுக்கிறாங்களா இல்லை நாற்று நடுறாங்களான்னு கேட்போம். காலை கீழே அவ்வளோ தண்ணி பாய்ச்சி உழுகிறதுக்கு ரெடியாக வச்சுருக்கோங்க போல். எனக்கு காலை புரட்டி விடுது, காலெல்லாம் வழுக்குது, உள்ளே சேருக்குள்ளே இறங்கிக்கிறது. அங்கிட்ட ஒரு அக்கா வேலை பார்க்குறாங்க. அந்த அக்கா அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதுக்கு அங்கிட்டு தான் பூக்கள் இது இருக்குது, மஞ்சள் பூ.
ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சாச்சு. வந்தோடனே என்னப்பா ஏதுப்பா எதுக்கு வந்திருக்கே எல்லாம் கேட்டாங்க. இல்லைங்க நான் உங்களை வீடியோஸ் இதுன்னொன்னே, அப்படியாம்மா சரி எடுத்துக்கோன்னு நல்லாவே நம்மகிட்ட பேச்சு கொடுத்தாங்க. இது என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இது அரும்படிக்கிறதாங்க. என்னென்னு பார்த்தா ஏற்கனவே வயக்காட்டில் அறுவடையெல்லாம் எடுத்த பிறகு இப்போ புல் இது எல்லாம் வளர்ந்து போயிருக்கும்ல, அடியில் அந்த வேர் இதெல்லாம் இருக்கிறத தண்ணி பாய்ச்சிட்டு அந்த வேர் எல்லாத்தையும் கையிலேயே எடுத்து போடுவாங்களாம். அந்த அம்மா ரொம்ப சொல்லி கஷ்டப்பட்டாங்க. நாங்கள்லாம் இந்த வெயிலில் இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாரு, எவ்வளோ நேரம், 8 மணிக்கு வருவாங்களாங்க, 2 மணி வரை பார்ப்பாங்களாம். பார்த்து நாங்கள் ஒரு நெல்லை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். இங்கே பாருங்கள், பாத்தி கட்டுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் போட்டு அதுக்கு ஆம்பளை ஆள் கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் கட்டுவாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், நீங்கள் சாப்பாட்டெலாம் வேஸ்ட் பண்ணுறீங்க கொள்கிறீங்கன்னு என்னைய திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா நான்லாம் வேஸ்ட் பண்ணலாம் மாட்டோன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பார்க்குறீங்கன்னொன்னே அந்த வேறு இதெல்லாம் எடுத்து முதல்ல போட்டுறணும்பா, எடுத்து போட்டுட்டு அதுக்கடுத்து மாடு கட்டி ஏர் உழுவாங்களாம். அதுக்கு முன்னாடி இந்த வேலை பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கணுன்னாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நல்லா பேசுனாங்கங்க. போனோடனே பார்த்தா நல்லா பேசுனாங்க. அந்த மரத்தடி இருக்குல்லம்மா போய் உட்காருன்னாங்க. அது பக்கத்தில் பார்த்தா சம்மங்கி காடு இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தா அம்மா சொல்லி கவலைப்பட்டாங்க, ஒரு நாற்று 2000 ரூபான்னு வாங்குகிறோம்மா, ஆனால் எங்களுக்கு பூக்கடையில் கொண்டு போய் விற்கும்போது 20 ரூபா 30 ரூபாய்க்கு தான் போகுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை பார்த்து இது பண்ணும்போது எங்களுக்கு அதுக்கான கூலிகள்லாம் கிடைக்க மாட்டுதுன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதுவும் உண்மை தானுங்க. ஒவ்வொரு நேரம் பார்த்தா ரொம்ப ஹை லெவலில் போகுது, ஒவ்வொரு நேரம் இதாகுது. ஆனால் அவங்களோட வேலைப்பாடு எந்த நேரத்துலையும் ஒரே அளவில் தானே இருக்கும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப இதெல்லாம் கஷ்டமான வேலை தாங்க. நம்மளாம் வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல ஏசி காற்றுலே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அந்த பாருங்கள், ரெண்டு கை யார் நம்ம தரையில் கையை வைக்கவே யோசிக்கிறோம். அவங்க அந்த மண்ணுக்குள்ளே கையை விட்டு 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 அலசி அலசி அந்த வேர்கள்லாம் எடுத்து எடுத்து போடுறது. கொஞ்சம் நான் போன நேரத்துலேருந்து ஒரு நிமிஷம் கூட உட்காரவே இல்லைங்க. யாருமே உட்காரவே இல்லை. வயசானவங்க எல்லாருமே வேலை பார்க்குறாங்க. அந்த குனிஞ்சிக்கிட்டே பேசிக்கிட்டு அந்த மரத்தடியில் ஒரு ஐயா, அவர் தான் அடுத்து மாடு பூட்டி ஏர் உழுகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவர். அவரும் அங்கே உட்காந்து நல்லா பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அம்மாங்களும் வேலை பார்த்துட்டு நம்மகிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல ஏர் என்னென்ன வேலை அடுத்தடுத்து பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெயில்லையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அவங்க முகம் சுளிப்புன்றதே இல்லைங்க. நல்லா அந்த இதில் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்மங்கி பூ பக்கத்துலேயே இருக்குது, போமா அதை பாருன்னாங்க. சரி அதையும் பார்ப்போன்னு வந்தால் செம்ம அழகுங்க. அப்படியே மஞ்சள் காடு மாதிரி இருக்குங்க. மஞ்சள் காட்டு அழகிங்க இவங்கன்னா. சம்மங்கி பூ நல்லா பந்து பந்தாக அழகாக பூத்து இருந்துச்சு. இந்த பூவை பற்றி தாங்க இந்த வயக்காட்டுக்காரவங்க தான் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லி சங்கடப்பட்டது, எங்களுக்கு சரியான விலை கிடைக்க மாட்டேதுன்னு. பார்க்கவே அவ்வளோ ஒரு இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் 2 பூ 3 பூ ஒரு பூ அந்த முதல் பூ வரும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவோம். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாயிடுச்சு. சரி நின்று எடுத்துருவோம் அப்படின்னு அதையும் எடுத்தாச்சு. எனக்கும் பார்த்தோன்னே இன்னும் ஒரு செல்ஃபி எடுக்கணும்னு தோணிடுச்சு. நம்ம மஞ்சள் அழகிகளோடு இருந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாச்சுங்க. பூவை பார்க்கும்போது அவ்வளோ செம்ம அழகுங்க. இவ்வளோ நாளில் நான் இப்படி சேர்ந்தாப்புல பார்த்ததும் இல்லை, போனதும் இல்லை. இதாங்க நம்மளோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ், வயக்காடு இதுக்கு போனதுக்கான எக்ஸ்பீரியன்ஸு. நல்லாவே நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து நம்ம வீட்டு மாடி தோட்டத்துக்குள்ளே இருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நல்ல ஒரு புது அனுபவங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தால் நீங்கள் கொடுக்குற லைக்ஸை வச்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு.
இன்றைக்கி நம்மளோட விவசாய வீடியோ இதுதாங்க. நம்ம மாடி தோட்டத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நம்மளோட அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு இதாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க வெயில்லையும் கிடந்து. நம்ம மாடி தோட்டத்துலேயே மண் கலவை கலக்கனாலும் கொஞ்ச நேரம் வெயிலில் போய் இருக்க மாட்டோம். காலை பொழுது மாலை பொழுதுன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா மொட்டை வெயிலில் தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற விவசாயிகளுக்கு உங்கள் ஆதரவு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைக்கை பொறுத்து தான் அடுத்தடுத்து இன்னும் நிறையா விவசாய வீடியோஸ் இதெல்லாம் போட எனக்கு கொஞ்சம் தோதாக இருக்கும்.